இன்றைய ArulicheyalAmudham த்தில் மதுரகவியாழ்வார் அருளிய கண்ணினுண் சிறுத்தாம்பின் மூன்றாம் பாசுரத்தின் அர்த்தத்தினை அறிந்து கொண்டு முத்தமிழ் பாடிய முனிவர் சுவாமி நம்மாழ்வாரின் திருவடிகளில் பாசுரமலர் கொண்டிட்டு பல்லாண்டு பாடி மகிழ்வோம் வாரீர். கண்ணினுண் சிறுத்தாம்பின் மூன்றாம் பாசுரம். திரிதந்தாகினும் தேவபிரானுடை கரிய கோலா திருவுருக்காண்பன் நான் பெரியவன் குருகூர் நகர் நம்பிக்காடுரியனாய் அடியேன் பெற்ற நன்மையே. பாசுர விளக்கம். இப்பாசுரத்தின்கண் சுவாமி ஸ்ரீ மதுரகவியாழ்வார் ஆழ்வாரை விட்டு மீண்டால் நித்தியர்களின் தலைவனான எம்பெருமானுடைய நீலமேகம் போன்ற திருமேனியினை ஸ்ரீவைகுண்ட லோகத்தில் சென்று அடியேன் சேவிப்பேன். இது சர்வ விதமான வைபவமும் வள்ளன்மைக் குணமும் கொண்டவரும் குருகூர் நம்பியுமான சுவாமி நம்மாழ்வாருக்கு அடியேன் கைங்கரியம் செய்ததனால் பெற்ற பேறு என்று அருளிச் செய்கிறார். ஆழ்வாராண்டாள் எம்பெருமானாறு Desikan ஸ்ரீமதழகிய சிங்கர் திருவடிகளே சரணம். Alwarkkadiyan பேரங்கியூர் பா ஸ்ரீனிவாசராகவன் திருஎவ்வுள்.
ஆஸ்திக அன்பர்களே, நம்முடைய யூடியூப் DivyaPrabhandhaPadasalai சேனலுக்கு நீங்கள் பொருளுதவி ஃபைனான்சியல் சப்போர்ட் செய்ய விரும்பினால் இந்த வீடியோவிற்கு கீழே காணப்படும் ஜாயின் பட்டனை ப்ரெஸ் செய்து மாதா மாதம் ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது மட்டும் வழங்கி உங்களை நம் பாடசாலா மெம்பர்ஸ் பகுதியில் இணைத்து கொண்டு நம்முடைய DivyaPrabhandhaPadasalai சேனலின் வளர்ச்சிக்கு உங்களின் பங்களிப்பை செய்து உதவலாம். Alwarkkadiyan திருஎவ்வுள்.